அஸ்ஸலாமு அலைக்கும், Hathick M channel. இன்றைக்கி நாங்கள் ஊருக்கு போகிறோம். எங்கள் ஊர் குறும்பூர். குறும்பூர்லேருந்து நாங்கள் ஸ்ரீவைகுண்டம் என் தங்கச்சி வீட்டுக்கு போகிறோம். சனி ஞாயிறு லீவில், அதனால் போகிறோம். குருச கோயில் விசேஷம்னு சொன்னாங்க. நாங்கள் அப்படியே நடந்து வந்து சும்மா பார்க்க வந்தோம். வந்தால் அங்கேருந்து ஒரு ஒட்டகம் வந்துச்சு. அதையும் பார்த்துட்டு அப்படியே கடைக்குள்ளே போயாச்சு. ஃபுல்லாகவே கடைங்க, நிறைய கடை இருக்குது. வளையல், கிளிப்பு, பேண்டு இந்த கடை ஜாஸ்தியாகவே வச்சுருக்காங்க. அப்படியே ஃபுல்லாக போய் பார்த்துட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திர கடைக்குள்ளே போனோம். அதில் எதை எடுத்தாலும் 100 ரூவா சொன்னாங்க. இந்த சைடில் உள்ளது ஃபுல்லாக 200 ரூவா, அந்த சைடில் 100 ரூவா. இந்த எடுக்காங்கல்ல, இதெல்லாம் 200 ரூவாயாம். இந்த பாத்திரம்லாம் 100 ரூவான்னு போட்டிருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டு வந்தோம். நல்லா வெயிட்டாக தான் இருந்துச்சு. இந்த பானை வந்து 200 ரூவா சொன்னாங்க. அப்புறம் ஒரு கடைக்குள்ளே போனோம். அங்கே வந்து பிளேட்லாம் இருந்தது. பிளாஸ்டிக் பிளேட்டு தான். பிளேட் வந்து 60 ரூபா சொன்னாங்க. நல்ல மாடலாக இருந்துச்சு, நல்லா இருந்தது. மற்ற எல்லாம் பிளாஸ்டிக் டப்பா, சோப்பு டப்பா அப்படிலாம் இருந்தது. ராட்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. இதில் என் தங்கச்சி பையனை ஏற்றிருக்கோம். இந்த வரான், இந்த இருக்கானே இவன் தான். இவன் எல்லாத்துக்குமே செல்ல பிள்ளை தான். இதுலேயும் என் தங்கச்சி பசங்க ரெண்டு பசங்களையும் ஏற்றியாச்சு. ஆனால் விளாடுறானு பாருங்கள் ரெண்டு பசங்களும். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணானுவோ. நான் வாங்கினது வந்து இந்த பிளாஸ்டிக்கில் இந்த இது தான். இது வந்து ரெண்டு வந்து ஒன்று வந்து 20 ரூபா. நான் இதில் ரெண்டு வாங்கினேன். இதில் வந்து அஞ்சு வாங்கினேன். ஒரு பீஸ் வந்து 20 ரூபா தான். இந்த பவுலில் வந்து அதுவும் அஞ்சு தான் வாங்கினேன். எல்லாமே ஒரு பீஸ் 20 ரூபான்னு தான் நான் வாங்கினேன். அப்புறம் இந்த சட்டாப்பை, இந்த கரண்டிலாம் வாங்கினேன். இது வந்து ஒன்று வந்து 30 ரூபா போட்டிருந்தாங்க. நான் நாலு இது வாங்கினேன். நல்லா வெயிட்டாக தான் இருந்தது, நல்லா இருக்குது.
மண்பானை உண்டியல், அடுப்பு, சட்டி, பூஞ்செடி எல்லாமே இருந்தது. நாங்கள் அப்படியே பார்த்துட்டே போனோம். முன்னாடி போகிறது வந்து என்னுடைய பையன்தான். மண்பானை உண்டியல்லாம் 100 ரூவா, 200 ரூவா, 250 ரூபான்னு போட்டிருக்காங்க. நல்ல பெருசு பெருசாக இருக்குது. இது அவ்வளோ 20 ரூபா ஜாமான்கள். எது எடுத்தாலும் 20 ரூபா, 30 ரூபான்னு போட்டிருக்காங்க. ஆனால் எல்லாமே பரவாயில்ல, நல்லாயிருக்கு. இதில் தான் அந்த பிளாஸ்டிக் பவுல்லாம் எடுத்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank.